நீ எங்கே என் அன்பே பகுதி 3. காப்பி டம்ளரை தவறவிட்ட சதீஷ் சுஜாவிடம், இப்போ என்ன சொன்ன, என்ன சொன்ன, சொல்லு, என்ன சொன்ன? டே டே என்னடா பண்ணுற, அவளை ஏன்டா இப்படி போட்டு உழுக்கிற, உனக்கு என்னடா ஆச்சு? மாமா மாமா, இவா இவா மாயா மாதிரி பேசுகிறா மாமா, நாங்களும் இங்கே தான் இருக்கோம், அவ காப்பி சூடாக இருக்கு பார்த்து குடி மாமான்னு தான் சொன்னான். அதானே என்ற கதிரேசன், எங்களுக்கெல்லாம் என்ன காது கேட்காதா? போ போய் வெளியில் இருக்கிற தொட்டியில் தண்ணீரை எடுத்து காலை கழுவிட்டு வா, காலில் எல்லாம் காப்பி கொட்டி இருக்கு பாரு. அம்மாடி சுஜா, ஒரு துணியை கொண்டு வாமா, நான் இதை தொடச்சிட்றேன், நீ மாமாவுக்கு வேற காப்பி எடுத்துட்டு வா என்று அனுப்பி வைக்கிறார். வெளியில் சென்று காலை அலம்பி கொண்டிருந்த சதீஷ் அருகில் வந்த சதாசிவம், என்ன சதீஷ், ஏதாவது பிரச்சனையா? இல்லை மாமா, அவ மாயா குரலில் பேசின மாதிரி இருந்தது. அது ஒன்றும் இல்லைப்பா, நீ மாயாவையே நினச்சிட்டு இருக்குல்ல, அதுதான் உனக்கு அந்த மாதிரி தோணி இருக்கும், மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டை பாக்கெட்டில் இருந்த கருப்புசாமி விபூதியை எடுத்து அவன் நெற்றியில் வைத்து விட்டார். என்ன மாமா, எப்பவுமே பாக்கெட்டில் கருப்புசாமி விபூதியோட தான் இருப்பீங்க போல என்று கூறி சிரிக்கிறான். அட சதீஷ், முகத்தில் சிரிப்பு கூட வருது பார்றா என்று கூறி அவரும் சிரிக்கிறார். ஒன்றும் இல்லை மக்கா, நான் போலீஸ் வேலைக்கு போகும்போது எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. உங்கள் அத்தை எப்பவும் கருப்புசாமி துணையாக இருக்கணும்னு விபூதியை பாக்கெட்டில் வச்சு விடுவா. இப்போ அது எனக்கு ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு என்று பேசிக்கொண்டு இருந்தவர்களை நோக்கி வீட்டிலிருந்து அனைவரும் வெளியே வருகிறார்கள். என்ன அண்ணன், கிளம்பலாமா என்ற கதிரேசனிடம், எல்லோரும் வண்டியில் இருக்கிறாங்கப்பா, சித்திக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வர்றேன் என்று கூறிவிட்டு சுமதி அழைக்கிறான். என்னங்க, நாங்கள் கிளம்புறதுக்கும் நீ சுஜாதாவை கூட்டிக்கிட்டு இல்லை இல்லை பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு கருப்பணசாமி கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஒரு முடி கயிறு போட்டுட்டு வந்துடு, சரியா? திடீர்னு என்ன ஆச்சு, ஏன் அதெல்லாம்? ஒன்றும் இல்லைம்மா, அப்புறம் குழந்தைகளே எங்கேயும் தனியாக போக வேண்டாம்னு சொல்லிடு, எல்லோரையும் பத்திரமா பார்த்துக்கோ, நீ வயலுக்கு போக வேண்டாம், முனியன் கிட்ட சொல்லிட்ட, அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான், நீயும் உடம்ப பார்த்துக்கோ, 2 நாளில் வந்துடுறேன் சரியா என்று கூறிவிட்டு அவர் சித்தி வசந்தி பிள்ளைகள் என்று மற்றவர்களிடத்திலும் கூறிவிட்டு சென்னைக்கு கிளம்பி விட்டார்கள். சென்னைக்கு வந்து கொண்டிருக்கும் போது கதிரேசன் வண்டி ஓட்ட அவர் பக்கத்தில் முத்து, பின் சீட்டில் சதாசிவமும் சதீஷ். முத்துவை நோக்கி சதாசிவம், ஏண்டா முத்து, நீ எதுக்கு இப்போ சென்னையிலிருந்து கடையை அடைத்து விட்டு ஊருக்கு வந்த? அது வந்து மாமா என்று இழுத்தவனிடம், என்னடா வள வள கொல கொலன்னு, பொங்கலுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கு, அதுக்குள்ள சம்பந்தமே இல்லாமல் இப்போ எதுக்கு நீ ஊருக்கு வந்த? இல்லை மாமா, அது வந்து. டே என்னடா மழுப்பிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியும்டா, நீ மாயாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட இல்லை, என்ற அவரின் கையை பிடித்து, சதீஷ் மாமா ப்ளீஸ், முத்துவுக்கு எதுவும் தெரியாது மாமா, அவன் ரொம்ப நல்லவன், அவன் அவங்க அண்ணனுங்க மாதிரி இல்லை. போன வாரம் எனக்கு ரொம்ப ஜுரம் அடிச்சுது, அங்கிருந்த பார்த்துக்க முடியாதுன்னு தான் என்னை வீட்டில் கொண்டு விடுவதற்காகத்தான் கடையை அடைத்து விட்டு வந்தான். 4 மாதம் முன்னாடி எனக்கு மஞ்சக்காமாலை வந்தது இல்லையா, அப்போ கூட முத்து தான் மாமா என் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு பத்திரமாக எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுவான். ஏண்டா சதீஷ், உன் கூடவே இருக்கணும்னு தானே மாயா சென்னையில் வந்து படித்தா, சென்னையில் வேலை தேடிக்கிட்டா, அவள் உன்னை பார்த்துக்கலையா? அவள் அப்போ தான் ஜாயின் பண்ணியிருந்தா மாமா, அதனால் அவளுக்கு லீவு கிடைக்கவில்லை. சரி, போன வாரம் என்னாச்சு? இந்த வாட்டி முத்து நானும் மாயா 3 பேரும் சேர்ந்து தான் வீட்டுக்கு வந்தோம். ஆமாம் மாமா, இதை தெரிஞ்சுக்கிட்டதும் தான் அக்கா மாயா கிட்டையும் எங்கிட்டையும் பயங்கரமாக சண்டை போட்டாங்க என்ற முத்து, நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்கன்னு தெரியுது மாமா, ஆனால் நான் மாயாவை எதுவும் பண்ணலை மாமா. எங்கள் மாதிரி அண்ணனுக்கும் ரவி அண்ணனுக்கும் எங்கள் அக்கானா எவ்வளவு பிடிக்குமோ அதை விட 100 மடங்கு ஜாஸ்தியாக எனக்கு மாயாவை பிடிக்கும். அவளுக்கு சதீஷை கல்யாணம் பண்ணணும், பண்ணுனாதான் சந்தோஷம். அதற்காக நான் என்ன வேணுமானாலும் பண்ணுவேன் மாமா என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறிய முத்துவின் தோளில் கை வைத்து அழுத்திய சதாசிவம், நீயும் உன் அண்ணனுக்காக அக்கா மாதிரி பணம் பணம்னு அலைஞ்சு அடுத்தவர் சந்தோஷத்தையும் கெடுத்து உன் சந்தோஷத்தையும் தொலைச்சிடுவியேன்னு நினச்சேன். பரவாயில்லடா, உங்கள் தலைமுறையாவது ஜாதி மதம் பணக்கார ஏழைங்க அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வுகள் மாறி சந்தோஷமாக வாழணும். அது சரிடா, இங்கே ஒன்றா இருக்கீங்க, ஊருக்கு வந்தால் எலியும் பூனை மாதிரி சுற்றுறீங்க, அதுதான் ஏன்னு புரியல என்ற கதிரேசனிடம், அது ஒன்றும் இல்லை கதிர் மாமா, சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்கவே நேரம் இல்லை. நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறது தான் வேலையே. அதான்டா அடுத்து கேட்க வந்தேன். இப்போ நம்ம சொந்தக்கார பையங்க நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க கண்ணில் மாட்டுனா பிரச்சனை இல்லையான்னு. அதைத்தான் மாமா சதீஷ் சொன்னான். அதெல்லாம் ஒன்றுமில்லை, எப்பயாவது எங்கேயாவது பார்த்தா ஒரு ஹாய் ஒரு பாய் அவ்வளவுதான். எவனுக்கும் எவனை பற்றியும் கவலை இல்லை, அவங்க வேலையை பார்க்கவே நேரம் சரியாக இருக்கும் என்று சென்னையின் ஞாபகத்தை பேசிக்கொண்டே பயணித்த அவர்களுக்கு தெரியாது சென்னை மாயாவின் மறைக்கப்பட்ட பக்கங்களை காட்ட காத்திருக்கிறது என்று. உனக்கு என்ன ஆனது மாயா? தேடுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கதை பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கதையை நான் பேச தயாராக இருக்கேன். இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.